Puthumaipithan அவர்களுடைய கோபாலபுரம். கோபாலபுரம் ஒரு சின்ன ஊர் தான். மாந்தோப்புக்கு பக்கத்துல இருக்க ரஸ்தால இருந்து பார்த்தா கோபாலபுரத்தோட இடிஞ்ச சிவன் கோயிலோட கோபுரம் தெரியும். சாயங்கால நேரம், அதாவது சூரியன் மறையிற நேரம், சூரிய கிரணங்கள் மொட்டை கோபுரத்து மேலையும் மாந்தோப்பு மேலையும் விழுந்து பளபளக்கும். அந்த நேரத்துல நான் ஏன் சைத்திரிகனா பிறந்திருக்க கூடாதுன்னு தோணும். அந்த பாதைக்கும் அந்த ஊருக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை மைல் தூரம் இருக்கும். ரோட்ல இருந்து கோபாலபுரத்துக்கு பக்கத்துல கேட்கிற சத்தங்கள் கிட்டத்தட்ட மாடு மேய்க்கிறவங்களும் ஆடு மேய்க்கிறவங்களும் தான். கோபுரத்தை தவிர அங்க மனுஷங்க வாழ்ற வாழ்க்கையை பார்க்கறதே ரொம்ப அருமையா இருக்கும். ரொம்ப தூரமா ஆடு மாடுகளை மேய்க்கிற சத்தம் கேட்கறது மட்டும்தான் விதிவிலக்கு. வாழ்க்கை வெறுத்து போனவங்களும், தனிமைன்னு பேசுறவங்களும், காதல் பத்தி பேசுறவங்களும், அழகுன்னு அர்த்தம் இல்லாம பேசுற கவிஞர்களுக்கும் அந்த இடத்துல மன நிம்மதி கிடைக்கும். நான் ஒரு காலத்துல அந்த ஊர்ல தங்குனவன் தான். என்னை அந்த ஊர்க்காரங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்போ அந்த கதையை தான் இப்ப நான் சொல்றேன். அதாவது கடவுள் கண்டுபிடிச்சதுலேயே ஒரு மகத்தான உயிர்னா அது மனுஷன்தான் அப்படின்னு சாஸ்திரமும் விஞ்ஞானமும் சொல்லுது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் படைச்சதுலேயே ரொம்ப கேவலமான ஜென்மம்னா அது மனுஷன்தான். கடவுளுக்கு உண்மையிலேயே உணர்ச்சி இருந்தா மனுஷனை படைச்சதுக்காக தூக்கு போட்டு செத்துருக்கணும். இந்த இடத்துலயே மனுஷனையும் கடவுள் அபிப்பிராயத்தையும் தூக்கி போட்டு சல்லியா நொறுக்கிட்டாரு. மனுஷனாவது கடவுளாவது, சிச்சி சுத்த அபத்தம். இதுல சாமி தன்னை மனுஷன் கும்பிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குதே, அது மாதிரி முட்டாள்தனம் வேற இருக்கா? நான் மட்டும் கடவுளா இருந்திருந்தா இந்த படைக்கிற தொழிலை எப்பவோ விட்டுட்டு தூக்கு போட்டு தொங்கியிருப்பேன். என்ன மனுஷங்க, சி. அன்னைக்கு நடந்ததெல்லாம் நேத்து நடந்த மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னாடி கோபாலபுரம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? லக்ஷ்மி ஒருத்தியே போதும், அந்த ஊரே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். சாயங்காலத்துல கிணத்துல தண்ணி எடுக்க அவ வருவா. அவ தான் பெண்மையோட லட்சியம்னு சொல்லலாம். இந்த யோசனை வரும்போதே அதை இன்னும் பயங்கரமா அலட்சியப்படுத்துவாரு. லட்சியம்னுலாம் ஒன்றும் கிடையாது. அந்த பொண்ணு ஒரு மனுஷ இனம் தானே, நாத்தம் எடுக்கிற தசையோட சுத்திட்டு இருக்க ஒரு பிறவி தானே. பெண்மையாவது லட்சுமியாவது. அவ என்ன பண்ணுவா பாவம். எப்பவுமே சிரிச்ச மாதிரி ஒரு முகம், அதுக்கேத்த மாதிரி அழகான கண்ணு, சந்தோஷத்தை கொட்டுற மாதிரி இருக்கிற உதடுகள். பண்ணையாரோட பொண்ணுனா கவலை இல்லாம சுத்தலாம் தானே. மாமரத்துக்கிள குயில் மாதிரி குதூகலமா இருந்தா. குயிலுக்கு என்ன தெரியுமா, அதோட குதூகலம் மத்தவங்களுக்கு பெருந்துன்பமா மாறும்னு. அழகா இருக்கிற ஒரு பொண்ணு இயல்பாவே மத்தவங்களை ஈர்க்கிறா. என்னோட கெட்ட நேரம் நானும் அந்த காலத்துல அங்க போய் தொலைஞ்சேன். வேற எந்த ஊராவது என் மனசுல தோணி இருந்தா அங்க போயிருப்பேன். வாழ்க்கை சந்தோஷத்தோட சிகரத்தை அனுபவிக்கணும்னா திருநெல்வேலி ஜில்லாவில தாமிரபரணி கரையில இருக்க சிற்றூர்கள்ல தங்கணும். அதுலயும் முக்கியமா கோபாலபுரத்துல வாழணும்னு ஒருத்தன் எழுதி வச்சிருந்தான். நானும் முட்டாள்தனமா அங்க போனேன். போன ஒரு மாசம் கொஞ்சம் கூட தலைகால் தெரியல. கோபாலபுரம் மோட்சமா இருந்துச்சு. எத்தனை கதைகள் எழுதுன தெரியுமா? எவ்வளோ கனவுகள். கோபாலபுரம் அப்பப்பா, அதை நினைக்கும் போதே.
சிச்சி, என்ன முட்டாள்தனம் அப்படின்னு அவரே தன்னோட எண்ணத்தை நிறுத்திக்கிறாரு. ஆனா அதெல்லாம் எவ்வளவு முட்டாள்தனம்னு இப்பதான் தெரியுது. பண்ணையார் ஒரு நல்ல நண்பர் தான். ரொம்ப சுவாரஸ்யமா பேசுவாரு. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு பேய் ஒளிஞ்சிட்டு இருக்கும் அப்படிங்கிறது சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்கப்போ தெரியாது இல்லையா? எல்லாரையும் கீறப்ப தானே ரத்தம் வருது. அந்த மாதிரி சரியான நேரம் வர்றப்பதான் அவங்களோட பேய் உருவம் வெளியே தெரியும். நான் சாவகாசமா என்னோட அறையில உட்காந்துட்டு எழுதிக்கிட்டு இருப்பேன். அப்போ ஜன்னல்ல இருந்து பார்த்தா லட்சுமி தண்ணி எடுக்க போறது தெரியும். அவளோட கள்ளங்கபடம் இல்லாத சிரிப்பு, அவளோட அழகு எல்லாமே என்ன பாடா படுத்துச்சு. நானும் மனுஷன் தானே, மனுஷனுக்கு குரங்கு மனசு தானே. என்னோட ஆசையை லட்சுமி கிட்ட என்னன்னு சொல்ல முடியுமா என்ன? மனுஷனுக்கு எது மேல ஆசை வந்தாலும் அதை பிச்சு மோந்து பார்க்கணுன்றது தானே முதல்ல தோணுது. லட்சுமி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கிற ஒருத்திய காதலிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா என்ன? இந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் அந்த உரிமையை பத்தின கவலை எதுவும் கிடையாது. என்னோட காதல் ரொம்ப பாவம், அது எனக்கே தெரியும். ஆனா இந்த மாதிரியான பாவங்கள் எத்தனை வேணா பண்ணலாம் அப்படிங்கிறது மூலமா தான் மனுஷனோட உடம்பே புனிதமாகுது. மனுஷங்களை மாதிரி முட்டாள்தனமான படைப்பு எதுவுமே கிடையாது. மனுஷனை புழுன்னு கூட சொல்லலாம். அதோட மொத்த உருவமா தான் நானும் இருந்தேன். லட்சுமிக்கு எதுவுமே தெரியாது. என்னோட மனசுல இருக்கிற அதுவும் எரிமலை மாதிரி இருக்கிற கொந்தளிப்பு எதுவுமே தெரியாது. கோபாலபுரத்துல வாழ்ந்துட்டு இருந்த மோகத்துல ஒரு நாவல் எழுதணும் அப்படின்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தேன்னா கோபாலபுரத்தோட வாழ்க்கையை சித்தரிச்சு எழுதிட்டா என்ன, அது என்னோட நாவலுக்கான வெற்றியா இருக்குமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சமா எழுதவும் ஆரம்பிச்சேன். அதுல லட்சுமிக்கும் ஒரு இடம் இருந்துச்சு. எழுதுறப்போ தினமும் ஜன்னல் வழியா லட்சுமி போறதை பாக்குறது என்னோட நாவல் எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. கடைசியா அந்த நாளும் வந்துச்சு. அது தீபாவளிக்கு முத நாள். லட்சுமியோட புருஷனும் பட்டணத்துல இருந்து வந்திருந்தான். பண்ணையார் வீட்டுல மாப்பிள்ளைக்கு வரவேற்பு ஏற்பாடெல்லாம் தடபுடலா இருந்துச்சு. அடுத்த நாள் தான் மனுஷனுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த மிருகம் வெளியே வந்துச்சு. ஆனா அது அன்னைக்கு தான் நடக்கும்ன்றது எனக்கும் தெரியாது. மதிய நேரமா அவங்க வீட்டுக்கு போனேன். வாசப்படி ஏறி உள்ள போறப்ப எனக்கு ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு. அவங்க வீட்டுல எல்லாருமே கூட்டமா உட்கார்ந்து இருந்தாங்க. மாமனார் ஒரு நாற்காலியில, எதிர் சோஃபால லட்சுமியும் அவளோட கணவனும். அந்த 3 பேருக்கும் பக்கத்துல அவங்க தம்பி ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி உட்காந்துட்டு இருந்தான். அப்போ பண்ணையார் ஒரு கடுதாசியை கொடுக்குறாரு. உங்க மேஜையில இருந்துச்சா, அது எழுதுனது நீங்க தானா பாருங்க அப்படின்னு சொன்னாரு பண்ணையாரு. என் மனசு களங்கம் இல்லாம இருந்திருந்தா சொல்லியிருக்கலாம். கடிதம் என்னமோ எழுதுனது நான் தான், ஆனா அது என்னோட கதையோட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொன்னா நம்புவாங்களா? கதையில வர்றவ பேரும் லக்ஷ்மி. நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் சொன்னேன். மனசு கலங்கி போய் இருக்கும்போது என்னதான் சொல்ல முடியும்? எனக்கு லக்ஷ்மியோட தம்பி சுந்து மேல ரொம்ப கோவமா வந்துச்சு. ஆனா பண்ணையாருக்கும் அவரோட மாப்பிள்ளைக்கும் லக்ஷ்மி மேல சந்தேகம். எனக்கு முன்னாடியே நாக்குல நரம்பு இல்லாம பேசினாங்க.
கண்ணாலே எரிக்க முடியும்னா அவ அன்னைக்கே என்னை எரிச்சு தீச்சிருப்பா. என் மனசு அவளை நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டு இருந்துச்சு. அவ மேல வீண் பழி சுமத்திட்டாங்க. அதுக்கு காரணம் நான் தான். அதாவது ஓரளவுக்கு நான். அடுத்த நாள் லக்ஷ்மி கிணத்துல பொணமா மிதக்கிறா. அது லக்ஷ்மியோட முட்டாள்தனம். இதுக்கப்புறம் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அங்கே இருக்க முடியுமா? உலகமே எனக்கு எரிமலை ஆயிடுச்சு. ஒரு இடத்துலையும் தலை வச்சு நிம்மதியாக தூங்க முடியல. மறுபடியும் வந்துட்டேன். கோபாலபுரத்து கோபுரம் மாந்தோப்புக்கு மேலே தெரியுது. ஊருக்குள்ளே போக முடியுமா? அவளோட எண்ணம் மனசு எல்லாம் அவளோட உடம்பு மாதிரியே மறைஞ்சு போச்சு. நான் மட்டும் ஏன் பேய் மாதிரி அலையணும்? அதான் விதின்னு சமாதானப்படுத்திக்கணுமா? மனுஷன், விதி, தெய்வம், ச்சே, எல்லாம் வெறும் குப்பை, புழு, கனவு. கோபாலபுரம் இப்போ பேரை கேட்டாலே நடுங்குது. ஒரு பாறாங்கல்ல மேலே விழுந்த மாதிரி கோபாலபுரம் என்னோட மனசுல குடியிருக்கு அப்படின்னு முடிக்கிறாரு Puthumaipithan. கோபாலபுரம் முடிவுற்றது. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.